මහොයි තම දකත් සංවේී කාරනාවක් පි පන්ඩව මේ සබා ේතුගේ පො පො සබාවි රජේ න පිසක මිට රක් ම ුතුමගගේ ද පක් ට පයිට පයි ක ජන් මටක් ට බල පානක් මි ිය දන්න තු ට ේ සබව පත්තාව නම සම්න්ධ ති ගඩක් දක් සන් මට ඒ මේ මට අවසර දන තුමට ආන් ක . තම ඔබතුම අවස ල්ල විශේෂ කකාරන මතු කරන දරු කතායක ම ද දර තාාකතු න ජාති ව වැද ද ඔබතුමාට ගර ව නම් සීදරම් මන්ත්‍රතුම ඔබතුමාමට වි්‍යහතකෙන් ල විසිත දෙකෙන් විත නෑන විසි අත දෙක දරු බාතරමා නැ பிரச்சனைகளினால் எமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு வெளியுறவு கொள்கை சர்வதேச சந்தையில் ஏற்பட்டுள்ள தாக்கம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிப்பதற்கு உரிமை உள்ளது இதுபோன்று நாட்டின் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கே இருபத்தோழின் கீழ் இரண்டு என்ற விடயம் காணப்படுகிறது எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இரண்டு சந்தர்ப்பங்கள் இன்று காணப்பட்டன யுத்தம் ஆரம்பித்து ஒத்திவைேரணையில் எதிரையை முன்வைக்க உள்ளார் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் சந்தர்ப்பம் வழங்கியுள்ள நிலையில் அதனை பயன்படுத்தாமல் தேவையற்ற பிரச்சினைகளை தோற்றுவிக்கின்றீர்கள் அவர்கள் இதனை உரிய முறையில் முன்வைத்திருக்கலாம் எனினும் இவர்கள் என்று செயற்பட்ட விதத்தினை பார்க்கும் போது இதனை யாராலும் அனுமதிக்க முடியாது இவர்கள் கூறிய சொற்கள் உங்களுக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தக்கூடியவை மாணவர்கள் இங்கு விறகை தந்துள்ளனர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர் இவர்கள் சபாநாயகருக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தவில்லை இந்த சபையை சபாநாயகர் என்ற பதவியை அவமதித்துள்ளனர் பொருளாதார ரீதியாக முக்கியமான பிரச்சினை தொடர்பில் கேள்வி எழுப்ப நாம் முயன்றோம் அதற்கு ஒரு நிமிடம் வழங்குமாறு கோரியிருந்தோம் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என நாம் பிரார்த்திக்கின்றோம் மிகவும் மோசமான யுத்தமாக மாற்ற முடியும் நிலைமை காணப்படுகிற நிலையில் இஸ்ரேலில் சுமார் பதினான்காயிரம் இளைஞர்கள் உள்ள நிலையில் அவர்களின் நலன்முறை விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய நிலையில் இதனை பேசுவதற்கு முனைகின்றேன்